ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் வீட்டுக்கு வர போகிறாங்க. அது யாருன்னு நீங்கள் முன்னாடியே கெஸ் பண்ணுங்கள். யாருன்ட்டு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து சொல்லிவிடுங்க. சொன்னதுக்கப்புறம் நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் எப்படி இருந்தாலும் நான் உங்ககிட்ட காட்டுவேன் இன்றைக்கி யார் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து
ଯା ପଶିବ।
நீங்கள் வந்து கெஸ் பண்ணி உடனுக்குடனே கெஸ் பண்ணி நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லாஸ்ட்டில் வீடியோவில் காட்டுறேன். அவங்க வந்ததுக்கப்புறம் இன்னும் வரல, வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்காக சமையலும் செஞ்சு முடிச்சிட்டேன். பசியோடு வருவாங்கள்ல, அதனால் இன்றைக்கி வீட்டு வேலைகளுமே நடந்துகிட்ருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து மிஸ்திரி வரல, என்னென்னு தெரில. இன்றைக்கி வந்து வேலை வந்து வேறு இடத்துல போயிருக்காங்க போல். பாதியோடு மட்டும் விட்டுட்டு போயிருக்காங்க. நேற்று இது வந்து ஃபினிஷிங்காக இருக்குல்ல, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இவ்வளோ எடுத்திருக்காங்க. அது அதுக்கப்புறம் அது இது இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து அது அது அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே வந்து மணல் போட்டு நல்லா ஃபுல்லாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்பா வந்து போட்டிருக்காங்க அந்த இடம் ஃபுல்லாகவே. இது வந்து இவ்வளோ எடுத்திருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக அவ்வளோ வரைக்கும் அந்த கம்பிங்கெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே வரைக்கும் போகணும். பட் இன்னும் வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. அப்பா வந்து இது மணல் மண்ணை தூக்கிட்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. இது சமயம் ச சமயமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இன்றைக்கி வந்து என்ன சமையல்னு போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன சமையல் அவங்க வந்ததுக்கப்புறம், ஐயோ உன்னை நான் கவனிக்கவே இல்லை. இங்கே பாருங்க என்னென்ன பண்ணுறான்னு. இங்கே பாருங்க தங்கம், ஹாய் சொல்லு. இங்கே பார்த்தீங்களா என்ன பண்ணுறப்பா? ஆ தங்கம் என்ன பண்ணுறீங்க? பார்த்தீங்களா எப்படி மணலில் உட்காந்து விளையாட்டுருக்கா. நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இன்ட்ரோ ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தா, நான் வந்து குழந்தை எங்கே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தா கமுக்கமாக வந்து இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு மணல் அதுவும் விளையாட்டுருக்கான். இப்படி மட்டும் அவங்க அம்மா அப்பா பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், இங்கே வரான் அப்படின்றதுனால. அதனால தான் இப்போ வந்து வீட்டுக்கே போக மாட்டேன்றான். வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா அழுகுறான், திருப்பி வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வரணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க பாருங்கள். சாப்பிட்டீங்களா சொல்லு, எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொல்லு, சொல்லு சாமி சொல்லு. இப்போல்லாம் சொல்கிறதே இல்லை எதுவுமே. ஏதாவது நம்ம சொல்கிறோன்னா காதில் வாங்குறது கூட இல்லை. ஹாய் சொல்லு சாமி, ஹாய் சொல்லுமா தங்கப்புள்ள, ஹாய் சொல்லு. வேண்டாம் விடுங்க, இவங்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருந்தால் நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும்.
நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க ஆரி ஒர்க் வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நைட் உட்காந்து வந்து நல்லா ஒரு இது போட்டிருந்தேன், அதையும் உங்ககிட்ட காட்டுறேன். இதுக்கு என்ன குழம்பு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, மீன் குழம்பு மீன் குழம்பு பார்த்தீங்களா? வர்றதுக்குள்ளே வந்து பசி எடுக்கும்ல உங்களுக்கு, அதனால மீன் குழம்பு வச்சுட்டேன். இன்னும் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வந்துடுவாங்க, பார்க்கலாம். யார் என்ன கெஸ் பண்ணி அதுக்குள்ளே கமெண்ட் போட்டுருங்க, பார்க்கலாம் எவ்வளோ பேர் வந்து கரெக்டாக மெசேஜ் பண்ணியிருக்கீங்கன்னு நானும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், என்ன ஸ்வீட்ஸு நேற்று வந்து பண்டிகை இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து பேக் கேமராவில் உங்ககிட்ட காட்டுறேன் நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒன் டூ த்ரீ, இங்கே பாருங்கள். சின்னசாக நெக்குக்கு நம்ம போட்டுட்டு, எனக்கு வெறும் ஸ்ட செயின் ஸ்டிச் மட்டும் தான் தெரியும். ஃபில்லிங்ஸ் வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணுறது வந்து அந்தளவுக்கு தெரியாது, ஓகேங்களா? செயின் ஸ்டிச்சில் வந்து பீட்ஸு வந்து ஃபில் பண்ணுறது, அதுக்கப்புறம் லைன் கோட்டிங் கொடுக்கறது, இதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு பாருங்கள். எனக்கே நான் கூட நினச்சி பார்க்கல இவ்வளோ நீட்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு வந்து ஜரி த்ரெட்டோட ரெண்டு லைன் வந்து செயின் ஸ்டிச் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எல்லோ கலரில் வந்து ஒரு லைன் ட செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸு, இது வந்து four mm beads, sugar beads. அதுக்கப்புறம் திலகம் ஸ்டோன் வந்து இந்த மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ சுகர் பீட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இதுதான் ஒர்க்கே. நான் நேற்று க வந்து கிட்டத்தட்ட பண்ணுறதுக்கே வந்து பத்தரை மணி ஆயிடுச்சு. ஏன்னா சீக்கிரமாகவே சமைச்சு முடிச்சுட்டு எட்டு மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு இதை ஃபுல்லாகவே வந்து இது பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து புட்டாஸ் வந்து போட்டு ட்ரை பண்ணேன், செம்மையாக வந்துருந்துச்சு. நானாக போட்டேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து நாலு பக்கமும் இந்த மாதிரி போட்டால் கூட சூப்பராக இருக்கும். சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை இருக்குது. தெரியல என்னென்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. First work, second, third, fourth, fifth, sixth அப்படியே லைனாக தான் போயிட்டுருச்சு. ஆனால் இது என்ன இதுவேன்னு தெரியல. நான் ஆல்ரெடி வீடியோவில் காட்டியிருப்பேன். பட் இது வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஃபில்லிங் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ முதல்ல முதல்ல வந்து நல்லா செயின் ஸ்டிச் போடுறது வந்து நல்லா பழகிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை போடணும். உங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுங்கன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா நான் நல்லா கற்றுக்கிறதுக்கப்புறம் தான் அதோட ஐடியாஸ், அதுக்கப்புறம் எப்படி பிடிக்கணும், நீடல்ஸ் எப்படி வைக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து ஸ்லீவ்ஸுக்கு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரா பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் மட்டும் போட்டிருக்கேன். இது போட்டாலும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இங்கே துலிப் நீடல் தான், பட் இதை வந்து இப்படி திருப்ப முடியலன்னு சொல்லிட்டு நூல் வந்து இந்த மாதிரி து இது பண்ணிக்கிட்டோன்னா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ண முடியும். ஸோ அதனால இதை வச்சுருக்கேன். நம்ம வந்து பீட்ஸ் கோக்கிறதுக்கு வந்து எந்த நீடல் எடுக்கணும் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நான் நல்லா கற்றுக்கிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இன்னொரு பத்து நாளுக்குள்ளே நான் கற்றுக்கிட்டுருவேன். கற்றுக்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டிச்சாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தே நான் போடுறேன்றதுக்காகலாம் எடுக்க மடுக்காக உங்களுக்கு சொல்லக்கூடாது, ப்ரொஃபஷ்னலாகவும் இருக்கணும்னு நினச்சி தான் நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் யூடியூப்பை பார்த்து தான் பாதி கற்றுக்கிறேன். பட் இவ்வளோ சீக்கிரமாக நான் கற்றுப்பேன்னு நான் நினச்சிக்கல. ஆனால் இதுவே வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும் இல்லைங்களா? இதுவே நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் போட்டோன்னாவே கொஞ்சம் கிராண்டாக லுக்காக இந்த மாதிரி இடையில இடையில வந்து இங்கே வந்து நெக் வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ரவுண்டாக நெக் வரும். இடையில வந்து இவ்வளோ வரைக்கும் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் இடையில இந்த புட்டாஸ் மாதிரி போட்டோம்னா செம்மையாக லுக்காக அழகாக இருக்கும். நான் போடும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னடா அது சொல்லே கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு. நான் கற்றுக்கினதுக்கப்புறம் நல்லா சொல்லித்தரேன். சரி ஓகே, நம்ம வீட்டுக்கு யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவங்க வரும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஓகேங்களா? இதோ வந்துட்டாங்க, பார்த்துருப்பீங்க யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அண்ணா வந்து ரொம்ப ஒல்லியாயிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்றது வந்து அங்கே வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு அவரை பார்க்கும்போது. அப்படி சரி என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் வந்தாருன்னா கொஞ்சம் நல்லா சாப்பாடு கொடுத்துட்டு நல்லா இது பண்ணணும். இப்போ வந்து பேக்கில் என்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா வந்து பேக் கொண்டுட்டு வந்துட்டாங்க. என்னென்ன இருக்க போகுது அப்படின்னு. இது என்ன பேக்? ஐயோ, கம்பெனியில் என்னென்ன இருக்கோ எல்லாமே இது பண்ணிட்டு வந்திருக்காங்க. சரி, துவைக்கிறது துவைக்கிறது எல்லாமே வச்சுட்டு வந்திருக்காங்க போல்.
ଦିଲ ପସନ୍ଦ ଆଣିଛି।
ஆ? என்னது மம்மி இது? இது வந்து திராட்சை கிஸ்மிஸ் மம்மி.
ହେ ଖିସମିସ।
திரா ஆ இது வந்து திராட்சை அவங்க சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா திராட்சை.
ମାଗି ଜାଣିଛି ଝିଅ, କିଣିକି ଆଣିଛି ଖାଇବ ବୋଲି ବୋଧେ।
ஆ கொல்ல கொல்ல
ଆଉ ମା ତ କିଛି ନାହିଁ।
இங்கே பாருங்க, சப் சப்
ସାନ ଭାଇଠୁ ବି ଆହୁରି ହୀନ ହେଇଗଲା।
ଆଉ ସେଇଟା ଦେଖେଇଲା।
ସାବେନି କ୍ରିମ।
பாடி லோஷன் கேட்டிருந்தேன் அண்ணா கிட்ட, அதனால் பாடி லோஷன் வாங்கிட்டு வந்தாங்க. ஃபான்ஸ் வந்து இதான் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுவேன் நான் இது, இதனால் அதனால் இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஷூ வாங்கியிருக்காங்க, பேண்ட்டு, அவ்வளோதான். புதுசாக ஷர்ட்ஸ் எல்லாமே வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.